திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பத்தாம் திருமுறையாக திருமூலர் அருளிய பத்து ஒன்றாம் தந்திரம் யாக்கை. அந்த ஒன்றாம் தந்திரத்தில் ரெண்டு யாக்கை. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள். அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க குறை காண வேணாம். நம்மளால் முடிஞ்ச தொண்டு இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு போடுறோம். இதுக்கான நேரம் எவ்வளோ பிடிக்கும், இதுக்கான நெட்டு எவ்வளோ செலவாகும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படியெல்லாம் இருந்தும் நான் வந்து செய்கிறேன்னா அது இறை தொண்டு. இதை போய் நம்ம குறை எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதை நான் பாடுறேன், கேட்குறவங்க கேட்கட்டும். எல்லாம் தெரிஞ்சவங்க இதை குறை சொல்ல வேணாம். இது தெரியாதவங்களுக்கு போய் சேர்ற பதிவு. வாங்க இப்போ நாம் பாடலை பாடுவோம். இது
பத்தாம் திருமுறை
பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது.
தந்திரம் ஒன்று ரெண்டு யாக்கை.
தன் ஒன்றாம் தந்திரம் யாக்கை நிலையாமை. யாக்கைன்னு மட்டும் சொல்லிட்டேன். யாக்கை நிலையாமை நம்மளுடைய உடம்பை பற்றி சொல்கிறாரு. இதில் எப்படியெல்லாம் நம்ம வந்தோம், நம்மளை எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்கிறத எல்லாம் பாடியிருக்காரு.
நிலையாக இருக்காது.
இதை நீங்கள் கேளுங்க, கேட்டாலே உங்களுக்கு அர்த்தம் புரியும். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணின்று நீர் விழின் மீண்டு மண்ணானார் போல் எண்ணின்று மாந்தர் இறக்கின்றவாறே. பண்டம் பெய் கூரை பழகி விழுந்த கால் உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார், கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே.
அவருடன் வழி நடவாதே.
நம்மளுடைய உடம்பு மண்ணென்று கண்டீர் இருவகை பாத்திரம் திண்ணென்று இருந்தது அத்தீவினை சேர்ந்த தீவினை சேர்ந்த பிறகு நீர் வீண் மீண்டும் மண்ணானான். அந்த மண் பாத்திரம் என்ன பண்ணுச்சு? மண்ணில் போட்டு மக்கி மண்ணாயிடுச்சு. அது மாதிரி பண்டம் பெய்கூரை விழுந்த கால், அந்த நம்ம வீட்டில் குடும்பம்னு இருக்குது. அந்த குடும்பத்தில் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க கையால் இது காலம் சாப்பிட்டாங்க, இறந்துட்டான். என்ன பண்ணுவாங்க? உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செல்லார். யாரும் பின்னாடி போக மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் வந்தோம், நம்ம மட்டும்தான் போவோம். கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டை காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே.
இடை
என்ன பண்ணுவாங்க? உயிர் போன பிறகு எடுத்து போய் சுடுகாட்டில் கொளுத்திட்டு அது இவ்வளோ காலம் இந்த பேர் வந்து எப்பா பணத்தை எடுப்பா அப்படின்னுவாங்க. பேரெல்லாம் போச்சு. பேர் போய் பணம்னு பேர் வச்சு எடுத்து போய் சுடுகாட்டில் எரிச்சிட்டு தலையை முழுவிட்டு அது கூட மறந்துடுவாங்க. காலிரண்டு முகட்டழகு ஒன்றுள பாலுள் பருங்கழி முப்பத்திரண்டுள மேலுள்ள கூரை பிரியும் பிரிந்தால் முன் போல் முன் போல் உயிர் மீளா புக அறியாதே. சீக்கை விளைந்தது செய்வினை மூண்டி மூட்டிற்று ஆக்கை பிரிந்தது அழகு பழுத்தது முக்கினீர் கை வைத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கை குப்பலி காட்டியவாறே. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடி யாரோடு மந்தனங் கொண்டார் இடப்பக்கம் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கி கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. எல்லாம் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாங்க. என்னென்னமோ சாப்பிட்டாரு, வந்தார், இந்த பக்கமாக தான் நோவுதுன்னாரு. அவ்வளோதான், படுத்தார், கிழக்க கால் நீட்டி படுத்தார், போயிட்டார் அப்படின்றாங்க. மறைத்தே நம்பி மாடம் எடுத்தது மன்றத்தே நம்பி சிவிகை பெற்றேறினான் மன்றத்தே நம்பி முக்கோடி வழங்கினான் சென்றத்தா என்ன திரிந்திலன்தானே.
தெரிந்திலன்
வச வாசந்தி பேசி மனம் புணர்ந்து அப்பதி நேசம் தெவிட்டி நினைப்பொழிவார் பின்னை ஆசந்தி மேல் வைத்து அமைய அழு அழுந்திட்டு பாசந்தீச்சுட்டு பலியாட்டினார்களே.
வசந்தி வாசம்
கைவிட்டு நாடி கருத்தழிந்து கரித்து கருத்தழிந் தச்சற்ற நெய்ய நெய்யட்டி சோறுண்ணும் ஐவரும் போயினார்.
தறி தச்சர நெய்ய போயினர்.
மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே. பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டார் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைந்தன. தும்புரு காலந் துரிசுவரா மென்மேல் அன்புடையார்கள் அழுத க அழுத கன்றார்களே. எல்லாம் முடிஞ்சுது. நம்மளுடைய ஐம்புலனும் வேலை செய்யாது. ஒன்பது வாசலும் ஒக்க அடைச்சிச்சு.
மாடி.
அதை மா திருநாவுக்கரசர் சொல்வார், பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, ஒன்பது வாசலும் ஒக்க அடைக்கும் போது என்னால் உன்னை நினைக்க முடியாது, அதனால நான் இப்பயே சொல்கிறேன். ஒன்பது வாசல்னா அது கண், காது, மூக்கு, வாய், மலம் மலம் ஜலம் போகிறது, இந்த மாதிரி ஒன்பது வாயில்கள். அந்த ஒன்பது வாயில்கள் வழியாக தான் உயிர் பிரியும். அதை அருமையாக சொல்கிறார். ஒன்பது வாசல் ஒக்க அடைந்தன அடைத்தன. துன்புறு காலன் துரிசுவர மேன் மேல் அன்புடைமையார்கள் அழுத கன்றார்களே. நாட்டுக்கு நாயகன் நம் மூத்த தலைமகன் காட்டுச் சிவிகையொன்று ஏறி கடைமுறை நட்டா நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டுக்கு நம்பி நடக்கின்றவாறே.
நாட்டார்கள் பின் செல்ல நடக்கின்றவாறே. முப்பதும் முப்பதும் முப்பாறு
முப்பதும் முப்பதும் முப்பத்தறுவரும் செப்ப மதிலுடை கோட்டையுள் வாழ்பவர். செப்ப மதிலுடை கோட்டை சிதைந்த பின் ஒப்ப அனைவரும்
கோட்டை ஓட்டெடு ஓட்டெடுத்தார்களே.
ஓட்டெடுத்தார்களே. முப்பதும் முப்பதும் முப்பத்து அறுவரும் செப்ப மதிலுடை கோட்டைக்குள் வாழ்பவர்.
கோட்டைக்குள் வாழ்பவர்
செப்ப மதிலுடை கோட்டை சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே அப்படின்ட்டு எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னுட்டு.
ஓட்டெடுத்தார்களே. ஓட்டம் எடுத்தார்களாம். ஓடி ஓடி
மது ஊர் குழலியும் மாடும் மனையும் இது ஊர் ஒழிய இதனமா தேரி பொது ஊர் புறஞ்சுடு காடது நோக்கி மது உற வாங்கியே வைத்தன வை வைத்தகன்றார்களே.
மது வாங்கிய வைத்தவன் என்றார்களே.
வச்சகல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலத்தென நாடும் அரும்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர்வுறு மற்றவர் எச்சகலா நின் நின்ற நின்றிழைக்கின்றவாறே.
நாடும் அரும்பொருள் அது வாய்ப்பின் மற்றவர் நின்றிழைக்கின்றாரே.
ஆத்தமிழ் சுற்றமும் பெண்டிரும் மக்களும்
ஆத்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துறை காலே ஒழிந்தவர் ஒழிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நிதியில் நீதியிலோரு.
வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவார்.
இது இருபத்தி ஐந்து பாடல்கள்.
இருபத்தஞ்சி.
அத்திப்பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கூழாட்டு வைத்தனர்.
கொத்தி உலை பெய்து வைத்தனர்.
அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே.
அரைக்கீரை
மேலும் முகடில்லை கீழும் வடிம்பில்லை காலும் இரண்டு முகலங் கொன்று கொன்றுண்டு ஓலையான் மேய்தவர் ஓலையான் மேய்தவர் ஊடு வரிம வரியாமை வேலையான் மேய்தோர் வெள்ளி
திருவடிப்பிள்ளை கொன்று கொண்டு எய்தவர் வேலையான் மேய்தோர் வெள்ளி தளிகையே.
தளிகையே. காக்கை கவரிலேன் கண்டார் பழிக்கிலேன் பாற்றுளி பெய்யிலேன் பல்லோர் பழிச்சிலேன் தோற்பயில் நின்று தொழிலறச் செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே.
கண்டார் பழிக்கலன் இலை பெய்யிலன் பழிச்செயலன் நின்று துயரச் செய்துட்டு கூத்தன் புறப்பட்டு போனான் இக்கூட்டையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த உடம்ப கொடுத்ததும் அவர் தான்,
விட்டு கூற்ற கூத்தன் புறப்பட்டான்.
கடைசியாக கூட்டிகிட்டு போகிறதும் அவர் தான். அதனால் இறைவனை நினச்சி வழிபாடு பண்ணுங்க. போகிற போதாவது நம்ம நல்லபடியாக போய் சேரணும்னு என்னெல்லாம் சொல்கிறார் பாருங்க. இந்த உடம்புக்கு எவ்வளோலாம் பண்ணுறோம், ஆனால் எப்படியெல்லாம் போகுது நல்லா. அதனால தான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வர்றார். வாசி பயிற்சியெல்லாம் செஞ்சிங்கன்னா நீங்கள், அவர் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தார் இல்லையா, அந்த அதையெல்லாம் சொல்கிறதுக்கான முதல் படிகள்லாம் சொல்லிக்கிட்டு வர்றாரு. அடுத்த பாடலில் பார்ப்போம். இந்த யாக்கை நிலையாமை, இந்த உடம்பு, ஆனால் உடம்பு வளர்க்கணும், உயிர் வளர்க்குறதுக்கு உடம்பை வளர்க்கணும்.
உடம்பு நிலையாமை,
அதை எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு இனிமேல் சொல்லுவார். இப்போ இதை கொடுத்துருக்காரு, எப்படிலாம் இருந்து எப்படிலாம் இருந்து செத்து போகிறாங்க அப்படின்னுட்டு நம்மளுக்கு இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இதை கேளுங்க. கேட்ட அனைவரும் கேட்டாலே போகிறோம், நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ அளவு தெரியல.
இந்த உடம்பு நிலை
கேளுங்க, கேட்டு பாடலை உங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. நாம் என்ன பறந்து பறந்து சம்பாரித்தாலும் ஒன்றும் எடுத்து போகிறதில்ல. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.